மாமன் வந்து கெட்டவன் கிடையாது, கேடு கெட்டவன். அது யாருங்க சொன்னாங்க?
பொண்டாட்டி, மாமாவை நீ நல்லவன் நினைக்காத, மாமாவை நீ நல்லவன் நினைக்காத,
அந்த காலத்துல எல்லாம் ஏஐ எல்லாம் வளரவே இல்லை. அந்த காலத்திலேயே மாமன் வந்து கெட்டவன் கிடையாது, கேடு கெட்டவன். இந்த மாதிரி ஒருத்தர் தனக்கு தானே சர்டிபிகேட் கொடுப்பாங்க அப்படின்றத நம்ம இந்த விஷயத்துல தாங்க பாக்குறோம்.
கேடு கெட்டவன்.
எனக்கு தம்பிங்களை பார்த்தாதான் ரொம்ப வருத்தமா இருக்குங்க.
தம்பி, நான் குட்டி கதை சொல்லவன் அல்ல தம்பி, கட்டுக்கதையை சொல்ல வந்தவன்.
படத்துக்கு வந்து கதை சொல்லுவாங்க இல்லையா, வேற வேற இடங்கள்ல சொல்லி யாருக்கு பிடிச்சிருக்கோ அவங்க தான் அந்த கதையை வந்து தேர்வு செய்வாங்க. அந்த ரீதியில இவர் வந்து சொல்லிட்டு இருக்காரு. ஏற்கனவே நான் சொல்லிட்டேன் காவல்துறையில, அப்போ இருந்த அந்த காவல் அதிகாரி இல்லாதனால இப்போ இன்னொருத்தர் வந்து சேர்ந்து இருக்கிறதுனால மறுபடியும் அதையே தான் கேட்டாங்க, நான் அதையே தான் சொல்லியிருக்கேன். கிட்டத்தட்ட இது வந்து கதை சொல்ற மாதிரி சொல்லுவாங்களே ஒரு பழமொழி கூட, யோக்கியம் வரான் சொம்பெடுத்து உள்ள வைங்க, அந்த மாதிரி வந்து நீங்க பேசிக்கிட்டு அதுக்கு வேற பக்கத்துல இருக்கக்கூடிய பெண்கள்லாம் சிரிக்கிறாங்கன்னா அந்த பெண்கள் யார்?
ஒரு ஆண்டுக்குள்ள ஏழு முறை கருக்கழிச்ச சாதனையால நானா தான் இருப்பேன். அப்பதான்
இந்த மாதிரி ஈழப்போர் முடிஞ்ச உடனே கல்யாணம் பண்ணிக்கிறேன். அடுத்தது மாமா ஒரு கட்சி தொடங்க போறேன்டா, அந்த கட்சி நல்லா பெருமையில வந்ததுக்கு அப்புறமா கல்யாணம் பண்ணிக்கிறேன். அதாவது கொள்கைக்காக தன்னுடைய ஆசாபாசங்களை எல்லாம் விட்டு தருவாங்க அப்படின்றோம் இல்லையா, அந்த மாதிரியான நபர்களை நம்ம வரலாற்றுல தானே படிச்சிருப்போம். நேரடியா பார்த்திருக்கீங்களா அப்படின்னு நமக்கு ஒரு சந்தேகம் வரும் இல்லையா, இவரைத்தான் பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கணும்.
ஏதோ கொஞ்சம் வேற வேலை இருக்கனால இடைவெளி விட்டுருக்கேன், மறுபடியும் ஆரம்பிச்சிருவேன். அப்புறம் தோண்டி தோண்டி எடுத்து முன்னாடி நிறுத்தாதீங்க.
Modern Tamilnadu பார்வையாளருக்கு வணக்கம். நான் உங்கள் ஜெயபிரகாஷ் கருணாகரன். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் பேராசிரியர் மஞ்சுளா அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் நடிகை விஜயலட்சுமியோட தொடர்புல இருந்தாரு அப்படின்றது ஒரு வழக்கு. அது கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அதிமுக ஆட்சி காலகட்டத்தில் போடப்பட்ட ஒரு வழக்கு. இன்னைக்கு அந்த வழக்கு வந்து ரொம்ப பெரிய ஒரு விவாத பொருளை உருவாக்கியிருக்கு.
ம்.
குறிப்பா ஏன் அது விவாத பொருளா உருவாக்குதுன்னா, அது முதல்ல வந்து அவர் என்னுடைய பழகிட்டு கல்யாணம் பண்ணிக்க மாட்டாரு அப்படின்ற மாதிரியான ஒரு வழக்கு, அதையே அவங்களே வாபஸ் வாங்குறாங்க.
ம்.
ஆனா உயர் நீதிமன்றம் அதை விசாரிச்சுட்டு இது ஒரு பாலியல் வழக்கு, இது அப்படியே நீங்க வாபஸ் வாங்கினாலும் விட்டுட்டு போக முடியாது அப்படின்ட்டு அதை நீதிமன்றமே தானே எடுத்து பண்ணும் பொழுது அதுக்கு ஒரு சம்மன் அனுப்புறாங்க.
ம்.
அந்த சம்மனை அவர் வாங்கலை.
ம். ம்.
திரும்பவும் ஒரு சம்மன் அனுப்பி கேட்ல விட்டுறாங்க. அந்த சம்மனை கிழிச்சு போடும்போது அங்கே ஒரு கை கலப்பு நடக்குது.
ம்.
அவருடைய காவலாளி வந்து கைது செய்யப்படுறாரு. இப்போ சீமான் தரப்புல இருந்து என்ன சொல்றாருன்னா, என்ன அவமானப்படுத்துறதுக்காகவே ஒரு பெண் வந்து திமுக ஆட்சி வரும்போதெல்லாம் இதை பண்றதா அவர் சொல்றாரு.
ம்.
இன்னைக்கு அது உச்ச நீதிமன்றம் போய் இந்த வழக்கு உச்ச நீதிமன்றத்துல மேல்முறையீடுக்கு போன பிறகு இடைக்கால தடை விதிச்சிருக்காங்க.
ம்.
கிட்டத்தட்ட இந்த லைன்ல பார்க்கும்போது சீமான் ஒரு பொடி முன்னாடி போயிட்டாரோ, வெற்றி கிடைச்சிருச்சோ அவருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு இடத்துக்கு போகுது. இது அப்படிதான் நம்ம பார்க்கணுமா?
இல்ல, இதுல இன்னொன்னு ஒண்ணு சொல்லாம விட்டுட்டாரோன்னு எனக்கு தோணுது.
ம்.
இந்த பிரச்சனையே வந்து திமுக சொல்லிதான் வந்து நான் பண்ணேன் அப்படின்னு சொல்லாம விட்டுட்டாரு போல இருக்கு.
ம்.
எனக்கு அப்படிதான் வந்து தோணுது. ஏன்னா திமுக ஆட்சியில வரும்பொழுதுதான் இந்த வழக்கு வந்து பூதாகரமா வெளியில வருது அப்படின்னு சொல்றது என்பது எந்த முகாந்திரமும் இல்லாத குற்றச்சாட்டு. சுப்ரீம் கோர்ட்ல வந்துட்டு ஒரு இடைக்கால தடை தான் விதிச்சிருக்காங்களே தவிர இதுல இருந்து ரெண்டு பேரையும் வந்துட்டு இல்ல அப்படின்னு சொல்லி எல்லாம் நீக்கல.
அந்த விசாரணைக்கு தடை விதிச்சிருக்காங்க.
ஆமா, அதுலயும் இடைக்கால தடை அப்படின்னு சொல்லி தான் நம்ம பாக்குறோம்.
ம், ம்.
அதுக்கப்புறம் அங்க வந்து ஒரு காம்பன்சேஷன் மாதிரி பேச போறாங்க, இந்த மாதிரியான ஒரு நிலைப்பாடுகள்லாம் வருது. இது உரிமை சார்ந்த வழக்கு கிடையாது, அதை முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும்.
ஓகே. ஓகே.
அப்போ இது வந்து குற்றவியல் சார்ந்த ஒரு வழக்காக பார்க்கப்படுகின்றது. என்னன்னா, ஒரு பெண்ணுக்கு வந்து மோசமான நிலையில ஒருத்தர் வந்து பாலியல் ரீதியாக சுரண்டல் நடத்தியிருக்கிறார். அதற்கு நீதிமன்றமே வந்து உள்ள இறங்கி நான் வந்து குரல் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லுது. இதுதான் இருக்கக்கூடிய நடைமுறை. நம்ம இங்க கூட அண்ணா நகர்ல நடந்த ஒரு சிறுமிக்கு நடந்த ஒரு பாலியல் குற்றச்சாட்டுக்கு நீதிமன்றமே உள்ள தலையிட்டுச்சு அப்படின்றத நம்ம பாக்குறோம்.
ம்.
அதே மனநிலையில தான் இன்னைக்கு வந்து உயர் நீதிமன்றம் தலையிட்டு சம்பந்தப்பட்டவர், அதாவது பாதிக்கப்பட்டவரே அந்த கம்ப்ளைண்ட்டை திருப்பி வாபஸ் வாங்கினாலும் கிடையாது, இது செல்லாது, நாங்க இதை விசாரிப்போம் அப்படின்னு சொல்லிடுச்சு. இப்ப இந்த சூழல்ல தான் உச்ச நீதிமன்றத்துக்கு போயிட்டு ஒரு இடைக்கால தடையை வாங்கியிருக்கிறாங்க. அதனால இந்த இடைக்கால தடையே இவர் வந்துட்டு நிரபராதி அப்படின்னு வந்து சொல்லவே இல்லை.
ஓகே.
ஒரு சின்ன ஆசுவாசம் மாதிரி கொடுத்துருக்கு. அது கூட ஏன் கொடுத்துருக்கு அப்படின்னா, நாங்க வந்து காம்பன்சேஷன் பேசுறோம் அப்படின்னு பேசியிருக்காங்க.
ஓ ஓகே ஓகே ஓகே.
எனக்கு என்ன கேள்வின்னா, இவருக்கு தான் பாவம் நடிகை விஜயலட்சுமியை யாருன்னே தெரியாதே.
அப்புறம் ஏன் காம்பன்சேஷன்?
ஆஹ் யாருன்னே தெரியாதப்பா. அப்ப எவ்வளவு இரக்க குணம் பாருங்களேன். தெரியாத ஒரு பெண்ணுக்காக, ஒரு அபலை பெண்ணுக்காக அவ இவ்வளோ வந்து தப்பா ஒரு குற்றச்சாட்டு வச்சப்ப கூட நான் குடுக்குறேங்க, நான் காம்பன்சேஷனுக்கு வரேங்க அப்படின்னு சொல்றாருன்னா எப்படிப்பட்ட தலைவர், தமிழ்நாடு இந்த தலைவரை இழந்துடணுமா அப்படின்னு எனக்கு தோணுது. ஆனா உண்மை என்ன, ஆரம்பத்துல நடிகை விஜயலட்சுமி யாருன்னே தெரியாதுன்னார்.
ம்.
அதுக்கப்புறம் என்ன சொல்றாருன்னா, அதுலயும் நேத்துலாம் மோசமான ஒரு பேச்சு, ஒரு பாலியல் தொழிலாளின்றாரு.
ம்.
அதுக்கு முன்னாடி என்ன சொன்னார்னா, அவங்க மனசு ஒப்பிதான் என்னோட வந்து இருந்தாங்க அப்படின்னு சொல்றாரு. அப்போ எது உண்மை? நீங்க ஒண்ணு உண்மைக்கு வந்துட்டு வேற வேற இதை சொல்லவே முடியாதுங்க.
ஓகே. ம்.
பொய்க்கு மட்டும்தான் நீங்க வேற வேற இதுவா வந்து சொல்லிக்கிட்டே இருப்பீங்க. அதனால பொய் சொல்லும் போது மாட்டிப்பீங்க. அதுலயும் அவர் சொல்றாரு பாருங்க, காவல்துறையில போயிட்டு காவல் நிலையத்துல எனக்கு விசாரணை நடந்தது நான் சொன்னேன், இதெல்லாம் நான் ஏற்கனவே சொன்னதுதான்.
ம். ம்.
அது சொன்னதை வந்து அவர் எப்படி நம்ம கிட்ட சொல்றாரு அப்படின்னா, ஒரு படத்துக்கு வந்து கதை சொல்லுவாங்க இல்லையா, தயாரிப்பாளர்கிட்ட. அப்ப கதை சொல்லும் பொழுது வேற வேற இடங்கள்ல சொல்லி யாருக்கு பிடிச்சிருக்கோ அவங்க தான் அந்த கதையை வந்து தேர்வு செய்வாங்க. அந்த ரீதியில இவர் வந்து சொல்லிட்டு இருக்காரு. ஏற்கனவே நான் சொல்லிட்டேன் காவல்துறையில, அப்போ இருந்த அந்த காவல் அதிகாரி இல்லாதனால இப்ப இன்னொருத்தர் வந்து சேர்ந்து இருக்கிறதுனால மறுபடியும் அதையே தான் கேட்டாங்க, நான் அதையே தான் சொல்லியிருக்கேன். கிட்ட கிட்டத்தட்ட இது வந்து கதை சொல்ற மாதிரி. இப்ப வாயில இருந்து வந்துடுச்சா? கதை சொல்ற மாதிரி தானே தவிர அதுல உண்மையா பேசினாரா அப்படின்றது இன்னைக்கு வரைக்கும் நமக்கு தெரியல.
ம்.
அது எப்படி ஒருத்தரை தெரியாதுன்னு சொல்லிட்டு அது திடீர்னு மாப்பிள்ளை இவர் தாங்க, ஆனா இவர் போட்டிருக்கிற சட்டை என்னோடதுன்ற மாதிரி தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு எப்படி காம்பன்சேஷனுக்கு வருவாரு?
ம். ம். ஓகே.
எனக்கு புரியல அது.
இல்ல, இப்போ அவர் வந்து ஒரு கட்டத்துல அதை ஒத்துக்கிட்டாரு, ஆமா அப்படின்னு ஒண்ணு ஒரு இடத்துக்கு வந்துடுறாரு.
ம் ம்
அவங்க விருப்பப்பட்டு தான் இருந்தேன்னு சொல்லிட்டாரு.
ம்
இன்னொன்னு அவர் கூடுதலா என்ன சொல்றாருன்னா, நான் ஏன் பாலியல் தொழிலாளி அப்படின்னு சொன்னேன்னா, என்ன மாதிரியே நாலு பேரை இதே மாதிரி பண்ணா அப்புறம் நான் பாலியல் தொழிலாளின்னு சொல்லாம என்ன சொல்றது?
ம்
அது வந்து அந்த வார்த்தையில தானே போய் சேரும். அந்த அது அதுக்கு பேர் என்னன்னு அவர் பிரஸ் பீப்புள் கிட்டே கேட்கிறாரு. என்ன மாதிரியே ஒரு நாலு பேரை இதே மாதிரி அவங்க கூட பழகிட்டு காசுக்கு மிரட்டினா அப்புறம் அதுக்கு பேர் என்ன அப்படின்னு தான் நான் சொல்ல முடியும் அப்படின்னு கேட்கிறாரு. அதை எப்படி நம்ம பாக்குறது?
சரி, இப்ப அவங்க வந்து பாலியல் தொழிலாளி அப்படின்னா அப்ப நீங்க யாரு?
ம்.
நீங்க யார் அப்போ?
அவங்க கிட்ட போனவங்க அப்படின்னு.
நீங்க அவங்க கிட்ட போயிட்டு தானே வந்திருக்கிறீங்க. அவங்க வந்து நாலு பேர்கிட்ட போனாங்களா, நாற்பது பேர் கிட்ட போனாங்களா, அதை பத்தி எல்லாம் நமக்கு பிரச்சனை இல்லை. அது அவங்களுடைய தனிப்பட்ட சொந்த விஷயம்.
ம். ம்.
அதெல்லாம் நம்ம வந்து தோண்டி எடுக்கிறதுக்கெல்லாம் இல்லை. அவர் அந்த மாதிரி இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க போனீங்களா, இல்ல இவங்க கிட்ட போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா தான் தெரிஞ்சுதா, அதெல்லாம் வேற. அப்போ அந்த மாதிரி ஒருத்தரை பத்தி நீங்க சொல்றீங்க அப்படின்னா, அந்த இடத்துக்கு போயிட்டு வந்தீங்க அப்படின்னா அப்போ நீங்க யாரு? அப்போ நீங்க ஒரு கட்சியினுடைய தலைவரா? அப்போ தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய தம்பிங்க, எனக்கு தம்பிங்களை பார்த்தாதான் ரொம்ப வருத்தமா இருக்குங்க.
ம்.
இன்னைக்கெல்லாம் நம்ம உலகமே வந்து இளைஞர்களை நம்பித்தாங்க இருக்கு. நான் வந்து ஒரு பேராசிரியரா யோசிச்சு பார்க்கும்பொழுது இளைஞர்கள் வந்து ரொம்ப ஆர்வத்தோடையும் ரொம்ப சுறுசுறுப்போடையும் திறமையோடையும் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் இப்படி தவறாக வழிநடத்தப்படுறாங்களே அப்படின்றது எனக்கு ரொம்ப பெரிய ஆதங்கமா இருக்கு. அப்போ இப்படிப்பட்ட ஒரு நபரை பார்த்து வளரக்கூடிய தம்பிகள் என்ன மாதிரியா இருப்பாங்க?
இல்ல, அவங்களாம் அவரை நம்புறாங்க, அவர் நேர்மையா தான் இருக்காருன்னு சொல்றாங்க.
இவரே தானங்க சொல்றாரு, நம்மளாங்க சொன்னோம் இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பெண் அப்படின்னு சொல்லி இவர் தான் சொல்றாரு. அவங்களோட தான் நான் இருந்தேன் அப்படின்னு, அதுவும் விருப்பப்பட்டு தானே இருந்திருப்பாருங்க.
ம்.
ஏன்னா அவங்களே வந்து விருப்பப்பட்டு வரும்பொழுது இவர் மட்டும் என்ன பலாத்காரம் பண்ணி இவரை உட்கார வச்சிருப்பாங்க. அப்ப இவரும் விருப்பப்பட்டு தானங்க வந்திருக்காரு. அப்போ இதை வந்து நீங்க பொது வழிகள்ல சொல்றீங்க அப்படின்னா இதெல்லாம் உங்க தனிப்பட்ட வாழ்க்கை, அதை பத்தி எல்லாம் நமக்கு கவலை இல்லை. ஆனா இதை நீங்க வந்து பொது வழிகள்ல சொல்றீங்க அப்படின்னா உங்களை நம்பி வந்திருக்கிறாங்களே தம்பிங்க, அந்த தம்பிங்க நீங்க வந்துட்டு தூய்மையானவர், புனிதமானவர், அப்பழுக்கற்றவர், கிட்டத்தட்ட மகாத்மா காந்தி அப்படின்ற மாதிரி உங்களை நினைச்சிருக்கிறாரே, இது வந்து சரியா இருக்கா? நீங்க வந்து அப்ப தம்பிங்களை எந்த இடத்துல நீங்க கொண்டு போய் நிறுத்துறீங்க? அவங்க வந்து படிப்பை விட்டுட்டு, வாழ்க்கையை விட்டுட்டு, வசதிகளை விட்டுட்டு, பொருளாதாரத்தை விட்டுட்டு எல்லாம் உங்க பின்னாடி வந்திருக்கிறாங்களே, அப்போ நீங்க இதை வந்து செய்யலாமா?
இல்ல, இப்ப தம்பிங்க சப்போர்ட் பண்றதை கூட நம்மளால புரிஞ்சுக்க முடியும். ஒரு ஆண் ஆணுக்கு சப்போர்ட் பண்றாருன்னு கூட.
ம்
ஆனா அவ- அங்க அங்க இருக்கிற மகளிரும் அவருக்கு சப்போர்ட் பண்ணி தானே இருக்காங்க.
ம்
ஏன்னா இப்ப அந்த பிரஸ் மீட்ல வந்து பேசும்பொழுது, நானா வயதுக்கு வந்த பெண்ணை தூக்கிட்டு போயிட்டா, ஏதோ க- இதுக்கு தோப்புக்குள்ள வச்சுக்கிட்டு ஏதோ ஒரு மாதிரியா அருவருக்கத்தக்க ஒரு வார்த்தையில அவர் பேசுறாரு.
ம் இதெல்லாம் ம் ம்
ஆனா அவருக்கு பின்னாடி இருந்த எந்த பெண்களும் அது குறித்து எந்த கேள்வி எழுப்பல. ஏன் கூடுதலா ஆஹ் வீரப்பண்ணா அவர்களுடைய மகள் அங்க இருக்காங்க, அவங்க அதுக்கு சப்போர்ட் தான் பண்ணி பேசுறாரு.
ம்
அவரு ஒரு நேர்மையான தலைவன், அவனை நீங்க கொச்சப்படுத்துறீங்க அப்படின்லாம் பிரஸ் மீட்ல பேசுறாங்க அவங்களும்.
ம்
இப்போ அவங்க இதை அவங்களாம் இவங்க இவருக்கு சப்போர்ட்டா தானே இருக்காங்க. நீங்க அவங்களுக்கு பத்தி ஃபீல் பண்றீங்களா ஏன்?
வீரப்பன் அவர்களுடைய மகள் இப்படி பேசுறாங்க இல்லையா, நேர்மைனா அதுக்கு என்ன பொருள்னு அவங்க பொருள் சொல்லணும்.
ம்.
அப்பதான் நம்ம நேர்மைனா என்னன்னு நம்ம புரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம காலம் காலமா ஒரு குற்றச்சாட்டை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. என்னன்னா பெண்ணுக்கு பெண் தான் எதிரி சொல்லுவாங்களா, அந்த மாதிரியான ரீதியில தான் இதை வந்து கொண்டு வராங்க.
ம்.
எங்கேயுமே வந்து ஆண்கள் மட்டும்தான் ஆணாதிக்க மனநிலையோட இருக்கணும்ன்ற எந்த அவசியமும் இல்லை. அந்த ஆணாதிக்க மனநிலை பெண்கள் கிட்டையும் இருக்கலாம்.
ம்.
அப்படிப்பட்ட பெண்களாக அவங்க இருக்கிறாங்களோன்னு எனக்கு தோணுது.
எங்க சுத்தி இருந்த எல்லா பெண்களையும் நான் சொல்றது.
ஆமா, நிச்சயமாக ஒரு பெண்ணுக்கு வந்து அநீதி நடந்திருக்குன்னா உணர்வு ரீதியாக ஒரு பெண்ணுக்கு வந்து ஒரு எரிச்சல் வரணுமா வரக்கூடாதா?
ம். ம்.
அதுலயும் ஒரு பொதுவெளிகள்ல மோசமாக ஒரு பெண்ணை உண்மையிலேயே அவங்க அப்படி இருந்தாலும் கூட ஒரு பொதுவெளிகள்ல நீங்க வந்து சொல்லலாமா? ஒரு கண்ணியமிக்க தலைவர் அதை பேசலாமா? இந்த மாதிரி சொல்லுவாங்களே ஒரு பழமொழி கூட, யோக்கியம் வரான் சொம்பெடுத்து உள்ள வைங்க, அந்த மாதிரி வந்து நீங்க பேசிக்கிட்டு அதுக்கு வேற பக்கத்துல இருக்கக்கூடிய பெண்கள்லாம் சிரிக்கிறாங்கன்னா அந்த பெண்கள் யார்?
ம்.
கேள்வி வருது இல்ல? அப்போ ஆணாதிக்க மனநிலையிலேயே அவங்க இருக்கிறாங்களா? அப்படி இல்லாட்டி இந்த மாதிரி நடப்பதையெல்லாம் நார்மலைஸ் பண்றாங்க. இதெல்லாம் சரிங்க.
இது சகஜம் தான்.
ஒரு ஆஹ் ஒரு ஆண் எப்படி வேணாலும் இருக்கலாம், ஜான் பிள்ளை ஆனாலும் ஆண் பிள்ளை, எவன்டா சொன்னது அதை? எவ்வளவு ஆத்திரமா வருது நமக்கு. அப்போ இதையெல்லாம் இதெல்லாம் ரொம்ப சாதாரணங்க, இதெல்லாம் இயல்புங்க அப்படின்னு சொல்ற மாதிரியான அந்த பெண்கள் இருக்கிறாங்களோ, அல்லது அவர்களுக்குள்ளேயும் ஒரு அச்சுறுத்தல் ஏற்படுத்தியிருக்காங்களோ
அந்த பெண்களுக்கும் ஏதேனும் ஏதாவது த்ரெட்டனிங் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா?
இருக்குமோ அப்படின்னு தான்.
இல்ல அப்படி எப்படி அது வலுக்கட்டாயமா ஒருத்தரை உட்கார வைக்க முடியாதுல்ல அந்த மாதிரி.
அப்போ அப்படின்னா அப்ப மூளை செலவை தான் பண்ணியிருக்கணும்.
ம்.
ஏதாவது ஒண்ணுதான் வந்து அங்க நடந்திருக்கணும். ஏன்னா இந்த அளவுக்கு இப்போ ஒருத்தர் வந்து ஒரு தடவை பொய் சொல்றாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் எல்லாரும் வந்து மோசமா பேசிட்டாங்க அப்படின்னா மறுபடியும் வந்து அவங்க அதே பொய்யை சொல்ல மாட்டாங்க.
ம். ஓகே.
அப்படிதானே நடக்கும். ஆனா தொடர்ச்சியாக ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் அவங்க தன்னுடைய சார்புல இருந்து நிறைய வீடியோஸ் எல்லாம் வெளி வெளியிடுறாங்க.
ஆமா.
இதுக்கு முன்னாடி வந்து ஆவணங்களை எல்லாம் வெளியிட்டாங்க. ஒரு பெரிய வீடியோ கூட வந்தது, மாமன் வந்து கெட்டவன் கிடையாது, கேடு கெட்டவன். அது யாருங்க சொன்னாங்க? அந்த காலத்துல எல்லாம் ஏஐ எல்லாம் பெருசா வசதியா வளரவே இல்லை. அந்த காலத்திலேயே மாமன் வந்து கெட்டவன் கிடையாது, கேடு கெட்டவன், இந்த மாதிரி ஒருத்தர் தனக்கு தானே சர்டிபிகேட் கொடுப்பாங்க அப்படின்றத நம்ம இந்த விஷயத்துல தாங்க பாக்குறோம். அப்ப இந்த ஆவணங்களை எல்லாம் எடுத்து அவங்க போடுறாங்க அப்படின்னா அப்ப அவங்க கிட்ட நியாயம் இல்லாம இருக்குமா?
அதையெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறமா கூட நீங்க அந்த இடத்துல இருக்கிறீங்க அப்படின்னா எப்படி புரிஞ்சுக்கிறது? நாங்க பொது சமூகத்தால எப்படி புரிந்து கொள்ளப்படும்? ஓ, அப்போ இப்படி எல்லாம் இருக்கலாம் போல இருக்கு, இதெல்லாம் சரி போல இருக்கு. அரசியல்னா அதை ஒரு படத்துல சொல்லுவாங்க, அரசியல்னா இதெல்லாம் சகஜமாப்பா, அந்த மாதிரி இவங்க கொண்டு வராங்களா, இதெல்லாம் சகஜ நிலைக்கு கொண்டு வராங்களா அப்படின்னு தான் நான் வந்து புரிஞ்சுக்கிறேன். இப்போ வீரப்பன் அவர்களினுடைய மகள், அது ரொம்ப பெரிய வேதனைங்க. வீரப்பன் அவர்கள் எந்த நோக்கத்துக்காக இந்த மாதிரி எல்லாம் பண்ணார்? அவர் வந்து பெண்களை இப்படித்தான் நடத்தினாரா? இன்னும் கூட பல இடங்கள்ல என்ன சொல்லப்படுதுன்னா, பெண்களை அவர் ரொம்ப கண்ணியத்தோட நடத்தி இருக்கிறாரு. பெண்களை தப்பா பாக்குறாங்க, பெண்களை தப்பா நடத்துறாங்க அப்படின்னா அவங்களுக்கு கடுமையான தண்டனையை கொடுத்திருக்கிறாரு அப்படின்னு தான் நம்ம கேள்விப்படுறோம். அந்த சூழல்ல அப்படிப்பட்ட ஒரு நபருக்கு வந்து மகளாக பிறந்து இந்த அளவுக்கு வந்து பேச வேண்டிய அவசியம் என்ன அப்படின்றது நமக்கு புரியல. இப்போ உண்மையிலேயே சீமான் அவர்கள் புனிதராக இருந்தால், புனிதர்னே வச்சுக்கோங்களேன், அது நீதிமன்றம் சொல்ல போது நீங்க ஏன் அதுக்குள்ள துடிக்கிறீங்க?
ம். சரி. ம்.
நீங்க ஏன் அதுக்குள்ள வந்து ஓடி வந்து அதையெல்லாம் வந்து பிடிக்கிறீங்க? ஒரு அரசியல் அமைப்பு சட்டத்துல ஒருத்தர் மேல வந்து ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு அப்படின்னா காவல்துறை விசாரணை செய்ய போது, நீதிமன்றம் தீர்ப்பு சொல்ல போது, இதுக்கு நடுவுல நீங்க வந்து என்ன செய்ய போறீங்க? எனக்கு புரியல. நீங்க வந்துட்டா உடனே அந்த வழக்கெல்லாம் தள்ளுபடி ஆயிடுமா? உடனே காவல்துறை எல்லாரையும் விடுவிச்சிடுமா? என்ன இதெல்லாம் மோசமான போக்கு அப்படின்னே தெரியல. அப்போ சட்டத்துக்கு முன்னாடி எல்லாரும் சமம் அப்படின்றது பொய்யா? பொய்யா கோபால் அப்படின்ற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
இல்ல, நீங்க தான் நீங்க வந்து நாம் தமிழர் கட்சிக்காரங்க ஏன் வராங்கன்னு கேக்குறீங்க. ஆனா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இதுல வந்து ஆளும் தரப்பு இதுக்குள்ள அரசியல் செய்யுது, இது வந்து எங்களுடைய தனிப்பட்ட பிரச்சனை, எனக்கும் விஜயலட்சுமி உள்ள ஒரு தனிப்பட்ட பிரச்சனை தானே, இதுக்குள்ள அரசியல் செய்ய வேண்டிய தேவை எங்க இருந்து வருது?
ம் ம் சரி, தேவை எங்க இருக்கு அப்படின்னு கேக்குறாங்க. ஒரு நல்ல கேள்விதான். இப்போ ரெண்டாயிரத்தி பதினொன்னுல நடிகை விஜயலட்சுமி வழக்கு கொடுக்கும் பொழுது எந்த கட்சி ஆட்சியில இருந்தது?
அதிமுக.
அதிமுக. அதுக்கப்புறமா ஏன் வந்து அந்த விசாரணை என்பது நிறுத்தி வைக்கப்பட்டது? எல்லாருக்குமே தெரியும். இலை மலர்ந்தால் ஈழம் மலரும் அப்படின்னாரு.
அதிமுக ஆட்சி.
அப்படின்னா அப்ப என்ன நடந்திருக்கணும்? அந்த கட்சிக்கும் இவருக்குமான ஏதோ ஒரு மறைமுக ஒப்பந்தம் நடந்திருக்க வேண்டும். அந்த கட்சிக்கு இவர் வந்து பரப்புரை செய்பவராக மாறி இருக்க வேண்டும். இந்த காரணத்தினாலதான் வந்து அவ்வளோ நாள் வந்து அது கிடப்புல போட்டது.
அந்த வழக்கை விசாரிக்கலன்றீங்க. இல்ல ஆனா
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம சித்தப்பா, சித்தப்பூ அப்படின்னுவாங்க இல்லையா, அந்த சித்தப்பா வந்துட்டு பாதுகாப்பா வச்சிருந்தார்.
ம்.
அதனாலதான் அவரை பார்க்கும்போது சித்தப்பா சித்தப்பா அப்படின்னு அன்பு ஒழுக ஆசை ஒழுக பேசுறார். நம்முடைய முதல்வருக்கு, ஆமா, நம்முடைய முதல்வருக்கு நீங்க பிறந்த நாள் வாழ்த்து சொல்லலையா அப்படின்னா அப்பா அப்படின்லாம் சொல்லும் போது எல்லாரும் வந்து சிரிக்கிற மாதிரியான ஒரு சூழலை வந்து ஏற்படுத்துறார்.
சித்தப்பாவின் ஆட்சி நல்ல ஆட்சி தான் சொல்லியிருக்காரு.
ஆனா சித்தப்பாவை மட்டும் அப்படி அன்பொழுக சித்தப்பா சித்தப்பா அப்படின்னு பேசுறாருன்னா அப்போ அந்த பேச்சுக்கு பின்னாடி என்ன இருக்குன்னா இவரை பாதுகாத்து வச்சிருந்திருக்கிறாங்க.
ஓகே. அதிமுக ஆட்சி காலகட்டத்துல இந்த வழக்கை விசாரிக்காத அளவுக்கு பாதுகாப்பா இருந்திருக்கு.
அந்த அளவுக்கு சட்டத்துறைக்கு அழுத்தம் கொடுத்திருக்கிறாங்க.
திமுக ஆட்சியில யாரா இருந்தாலும் சட்டத்துக்கு முன்னாடி சமம். இப்ப திமுகவிலேயே யாராவது ஒருத்தர் பாலியல் ரீதியான ஒரு வழக்கை வந்து வாங்குறார் அப்படின்னு சொன்னா உடனடியாக அவரை அந்த கட்சியிலிருந்து நீக்கப்படக்கூடிய வேலைகளை நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். யாரா இருந்தாலும் சரி, அவங்க வந்து உயர் பதவியில இருக்கிறாங்களா, பொறுப்புல இருக்கிறாங்களா, இல்ல ரொம்ப க்ளோஸா இருக்கிறாங்களா, அதை பத்தி எல்லாம் கவலை இல்லை. பாலியல் ரீதியாக ஒரு குற்றச்சாட்டு வந்துடுச்சு அப்படின்னா உடனடியாக அவள் அவர்களை வந்து எடுத்து வீசுவது என்பதுதான் ஒரு நல்ல கட்சியினுடைய நிலைப்பாடு. அதைத்தான் திமுக என்பது பின்பற்றிக்கிட்டு இருக்குது அப்படின்னு பாக்குறோம். அதனால இந்த சூழல்ல இதை மறுபடியும் போய் திமுக போய் எடுத்து தோண்டி எடுத்துட்டு வரல, இவங்க தான் வந்து அதை எல்லாத்தையும் பண்றாங்க. நீதிமன்றம் தான் தலையிட்டு இதை வந்து நாங்க விசாரிப்போம். இதுக்கு மேல வழக்கு கொடுத்தவங்களுக்கும் வழக்குக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை.
இல்ல, சீமான் தான் அந்த வழக்கே கேட்கிறாரு, இதை முடிச்சு விடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லும் போது அதுக்கப்புறம் தான் நீதிமன்றம் வருது.
ம் ம் ஆமா, அப்படி வரும் பொழுது அதுக்கப்புறம் இவங்க நடிகை விஜயலட்சுமி தானே இந்த வழக்கு கொடுக்குறாங்க. இதுக்கு மேல அவங்கள பத்தி நமக்கு கவலை இல்லை, அது வந்து நேரடியாக காவல்துறைக்கு வந்துடுது.
ஓகே,
அதனாலதான் காவல்துறையில பன்னெண்டு வாரத்துக்குள்ள நீங்க கொண்டு வந்து கொடுக்கணும் அப்படின்னு ஒரு நெருக்கடியை கொடுத்தாச்சு. இதை வந்து விசாரிக்க போறதுல இவருக்கு என்னமோ அப்படியே தமிழ்நாட்டை தாங்கி நிறுத்துற மாதிரியும் தூக்கி நிறுத்துற மாதிரியும், நான் இங்க போராட்டத்துல இருக்கிறேன், அங்க போராட்டத்துல, என்ன அமெரிக்காவுல கூப்பிட்டாங்க, ஆப்பிரிக்காவுல கூப்பிட்டாங்க அப்படின்ற மாதிரி ஆஹ் அந்த மாதிரி வந்து நான் போயிருந்தேன், அந்த நேரத்துல போய் என்ன கூப்பிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து பேசுறார்.
சிங்கப்பூர்ல கூப்பிட்டாங்க.
அப்போ இவர் தான் முழுக்க முழுக்க இதை அரசியல் படுத்திக்கிட்டு இருக்காரு. இதுல இன்னும் மோசமான ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறார் பாருங்களேன். ஐயோ, என்னால தாங்க முடியும். என்னன்னா இவரை சமாளிக்க முடியாம எந்த ஒரு தேர்தல்ல கூட கட்டுத்தொகையை வந்து டெபாசிட் வாங்காத ஒரு கட்சி, இவங்க போயிட்டு எழுபத்தஞ்சு வருஷம் பாரம்பரியம் மிக்க சமூக நீதியை பிரகடனப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு திமுக ஆட்சியின் மீது அவங்க வந்து இவரை பார்த்து பயப்படுறாங்களாம்.
ம் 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 ம்
இது எங்க எப்படி வாயால வந்து சிரிக்க முடியாதுங்க. இதெல்லாம் சொன்னா வாயால சிரிக்க முடியாது, வேற எதுலயாவது தான் சிரிக்கணும்.
இல்ல, அது பெரியார நான் அடிச்ச அடி தான் நீங்க என் மேல இந்த மாதிரியான தாக்குதல் நடத்துறீங்கன்ற.
பெரிய உண்மையிலேயே தாக்குதல் நடத்தணும் அப்படின்னு திமுக நினைச்சிருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், உங்களெல்லாம் இப்படி வெளியில விட்டுருக்காத அப்படின்றதுதான் உண்மை.
ம்
நான் ஒரு இதுவா சொல்றேன் பாருங்களேன், ஒரு திராவிட சித்தாந்த கொள்கையாளரா சொல்றேன். உண்மையிலேயே இவர் பேசினதுக்கு அப்புறமா பெரியார் சிந்தனையாளர்கள்லாம் இவங்க வீட்டை வந்து முற்றுகையிடுவதற்காக புறப்பட்டு வந்தாங்க.
ம்
அப்போ பாதுகாத்து தடுத்து நிறுத்தியது யார்?
தமிழ்நாடு காவல்துறை.
யோசிச்சு பார்க்கணும் இல்லையா? தமிழ்நாடு காவல்துறை யாருடைய கண்காணிப்புல கட்டுப்பாட்டின் கீழே இருக்கு? முதல்வருடைய நேரடி கண் கட்டுப்பாட்டுல இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய காவல்துறை உங்க வீட்டுல வந்து முற்றுகையிட்ட கூடாதே அப்படின்றதுக்காக அவங்களெல்லாம் தடுத்து நிறுத்துச்சுன்னா, அப்போ அந்த திமுக அரசா உங்களை வந்துட்டு இந்த இடத்துக்கு கொண்டு வந்து நிறுத்திருக்கோம். நீங்க பண்ணதுதான்.
ம்
நம்ம சொல்லுவோம் இல்லையா, நீ என்ன விதைச்சியோ அதை வந்து அறுவடை செய்ய போற.
ம்
அதனால நீங்க அன்னைக்கு காலகட்டங்கள்ல அதுலயும் ஒரு பெண், ஒரு அபலை பெண்ணினுடைய இதை வந்துட்டு பாலியல் ரீதியாக நீங்க வந்து ஏமாத்தி இருக்கிறீங்க. அதாவது நம்ப வச்சு கழுத்தறுப்பாங்க அப்படின்னுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அந்த பெண்ணை வந்து நம்ப வச்சு இப்போ வந்து குழந்தைய பெத்துக்கிட்டா மா மாமா அதான் கெட்டவன் கிடையாது, கேடு கெட்டவன் இருக்கான் இல்லையா, அந்த கேடு கெட்டவனுக்கே அவமானமா ஆயிடும். அதனால இப்ப வேண்டாம், மாமா வந்து கட்சி தொடங்க, அதுக்கு முன்னாடி ஈழப்போர், அந்த ஈழப்போர் முடியட்டும்.
ம்.
அங்க ஈழத்துல போய் என்ன பேசியிருக்காரு, ஒரு தமிழச்சி, ஒரு விதவை தமிழச்சிக்கு, ஈழ தமிழச்சிக்கு தான் நான் வந்து வாழ்க்கை கொடுப்பேன்.
கீழே
அப்போ இப்போ வந்திருக்கிறவங்க வந்து ஈழ தமிழச்சின்னு நினைக்கிறேன். ஏற்கனவே இருந்த அதிமுகல இருந்த ஒரு முக்கிய பிரமுகரினுடைய மகள் அப்படின்னு சொல்றாங்க.
முக்கியமான மகள்
அப்படி இல்லைன்னு நினைக்கிறேன்.
இல்ல
ஏன்னா இவர் பாவம் அவ்வளவு தூரம் வாக்குறுதி கொடுத்திருக்காரு இல்லையா, நான் வந்து ஒரு விதவை தமிழச்சிக்கு தான் வந்து ஈழ தமிழச்சிக்கு தான் நான் வாழ்க்கை கொடுப்பேன்னு. அதனால இவங்க அவங்கள என்னமோ தெலுங்கு அப்படின்லாம் சொல்றாங்க. ஒருவேளை மாத்தி கித்தி சொல்றாங்களா என்னன்னு எனக்கு தெரியல.
இல்ல நம்ம
போற இடத்துல எல்லாம் இந்த மாதிரி தப்பான ஒரு பொய் வாக்குறுதிகளை அள்ளி வீசுவதை இவர் தன்னுடைய வாடிக்கையாக கொண்டிருக்கிறார் அப்படின்றதான் இதன் வழியாக நம்ம புரிஞ்சுக்கிறோம். அதனால அப்போ ஒரு நடிகை விஜயலட்சுமிக்கு வந்துட்டு இந்த மாதிரி ஈழப்போர் முடிஞ்ச உடனே கல்யாணம் பண்ணிக்கிறேன், அடுத்தது மாமா ஒரு கட்சி தொடங்க போறேன்டா, அந்த கட்சி நல்லா பெருமையில வந்ததுக்கு அப்புறமா கல்யாணம் பண்ணிக்கிறேன். அதாவது கொள்கைக்காக தன்னுடைய இது எல்லாத்தையும் ஆசாபாசங்களை எல்லாம் விட்டு தருவாங்க அப்படின்றோம் இல்லையா, அந்த மாதிரியான நபர்களை நம்ம வரலாற்றுல தானே படிச்சிருப்போம். நேரடியா பார்த்திருக்கீங்களா அப்படின்னு நமக்கு ஒரு சந்தேகம் வரும் இல்லையா, இவரைத்தான் பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்படி வந்து அவங்க கிட்ட ஒவ்வொரு தடவையும் இப்படி அப்படி இப்படி அப்படின்னு சொல்லி கடைசியில அவங்க கிட்ட இருந்து பணத்தையும் பறிச்சுக்கிட்டதாகவும் பேசுறாங்க.
இல்ல அவங்க சொல்றது என்னன்னா, நாங்க தான் பணம் கொடுத்தோம் மாசம் மாசம் அவங்களுக்காக, அவங்கள வந்து பாவம் அப்பாவி, அவங்க ரொம்ப இரக்கப்பட்டு கேட்டாங்க, அவங்க அனுப்பிச்சிருக்க வாய்ஸ் நோட்லாம் நீங்க கேட்டு பாருங்க, நீங்களே இரக்கப்படுவீங்க, அதனால மாசம் மாசம் ஏதோ நண்பர்கள்லாம் கொடுத்து உதவுனாங்க, ஐம்பதாயிரம் கொடுத்து உதவுனாங்க அப்படின்றாங்க.
ம் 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 சரி. அப்போ ஊர்ல யார் வந்து அந்த மாதிரி பாதிக்கப்பட்டவன் எனக்கு ஒண்ணும் முடியல அப்படின்னு கேட்டா நீங்க பணம் கொடுப்பீங்களா?
கொடுப்பாரா என்னவோ?
இது வரைக்கும் நமக்கு தெரியல. இது வரைக்கும் இவருக்கு தான் திரள் திரளா நிதியை திரட்டி கொண்டு போய் கொடுத்துருக்காங்களே தவிர இவர் அந்த பெண்ணுக்கும் என்ன தொடர்பு, இதைத்தான் நம்ம சாதாரணமா கேக்குறோம்.
எதை மறைக்கிறதுக்கு கொடுக்குறாருன்னு கேக்குறீங்க.
ஆமா, எதையாவது ஒண்ணு பணத்தை குட்டு கொடுத்து சரி கட்டலாம் அப்படின்வாங்க இல்லையா, அந்த மாதிரி ஏதோ ஒண்ணு நடக்கிறதுனால தான் இது இந்த அளவுக்கு போய்.
ம். ரொம்ப சிறப்பான ஒரு நேர்காணலை கொடுத்தீங்க, ரொம்ப ஆழமான கருத்துக்களை பதிவு செய்தீங்க. உங்க நேரத்துக்கும் கருத்துக்கும் மிக்க நன்றி.